நம்ம தளபதி விஜய் வார வாரம் சனிக்கிழமை நம்மளை தேடி வரப்போறாரு. ரெடியா? தமிழக வெற்றி கழக தலைவர் விஜயுடைய சுற்றுப்பயண விவரம் இப்போ வெளியாகி இருக்கு. செப்டம்பர் மாதம் 13ஆம் தேதி திருச்சியில் தொடரக்கூடிய சுற்றுப்பயணம் டிசம்பர் மாதம் 20ஆம் தேதி வரைக்கும் நடைபெறுமா. தமிழகத்தில் இருக்கக்கூடிய முக்கிய மாவட்டங்களுக்கு தவெக தலைவர் விஜய் பயணம் செய்கிறாரு அப்படின்னு இப்போ வெளியாகி இருக்கு. ஸோ எந்தெந்த ஊர் அப்படின்னு தெரிஞ்சுக்கணுன்னா இப்போ நான் சொல்கிறத தெளிவாக கேட்டுக்கோங்க. செப்டம்பர் மாதம் 13ஆம் தேதி திருச்சி, பெரம்பலூர், அரியலூர். அதே மாதிரி செப்டம்பர் மாதம் 20ஆம் தேதி சனிக்கிழமை நாகப்பட்டினம், திருவாரூர், மயிலாடுதுறை. 27ஆம் தேதி செப்டம்பர் மாதம் சனிக்கிழமை திருவள்ளூர், வடசென்னை. அண்ட் அடுத்து அக்டோபர் மாதம் 4ஆம் தேதி சனிக்கிழமை கோயம்புத்தூர், நீலகிரி, திருப்பூர், ஈரோடு. 5ஆம் தேதி அதே மாதிரி அக்டோபர் மாதம் ஞாயிற்றுக்கிழமையும் கோயம்புத்தூர், நீலகிரி, திருப்பூர், ஈரோடு. 11ஆம் தேதி அக்டோபர் மாதம் சனிக்கிழமை கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தூத்துக்குடி. அக்டோபர் மாதம் 16ஆம் தேதி காஞ்சிபுரம், வேலூர், ராணிப்பேட்டை. அக்டோபர் மாதம் 25ஆம் தேதி சனிக்கிழமை தென் சென்னை, செங்கல்பட்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா நவம்பர் மாதம் 1ஆம் தேதி சனிக்கிழமை பார்த்தீங்கன்னா கிருஷ்ணகிரி, தருமபுரி, திருப்பத்தூர். அதே நவம்பர் மாதத்தில் 8ஆம் தேதி சனிக்கிழமை பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, விழுப்புரம். அதே நவம்பர் மாதம் 15ஆம் தேதி சனிக்கிழமை தென்காசி, விருதுநகர். அண்ட் நவம்பர் மாதம் 22ஆம் தேதி கடலூர் மாவட்டம் சனிக்கிழமை அன்னைக்கு. நவம்பர் மாதம் 29ஆம் தேதி சனிக்கிழமை அன்னைக்கு சிவகங்கை, ராமநாதபுரம். அதே மாதிரி டிசம்பர் மாதத்தில் 6ஆம் தேதி சனிக்கிழமை பார்த்தீங்கன்னா தஞ்சாவூர், புதுக்கோட்டை. டிசம்பர் மாதம் 13ஆம் தேதி சனிக்கிழமை அன்னைக்கு பார்த்தீங்கன்னா சேலம், நாமக்கல், கரூர். டிசம்பர் மாதம் 20ஆம் தேதி சனிக்கிழமை அன்னைக்கு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல், தேனி, மதுரை. ஸோ இந்த மாதிரி இந்த மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சிகளின் போது அந்தந்த இடங்களில் பொதுமக்கள் அதிகமாக கூடுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறதுனால இந்த மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சிகள் நடக்கக்கூடிய இடங்களில் போக்குவரத்தை முறைப்படுத்தி தேவையான பாதுகாப்பு வழங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே டிவிகே சார்பில் கேட்டுட்டு இருந்திருக்காங்களாம். ஸோ அவங்க கேட்டனால மட்டும் கிடையாது, டிவிகே தலைவர் விஜய் வரதுனால எவ்வளவு பெரிய கூட்டம் கூடும் அப்படின்னு இப்போ சமீபத்தில் நடந்த மதுரை மாநாட்டிலேயே நம்ம பார்த்துட்டோம். அதனாலேயே பார்த்தீங்கன்னா போக்குவரத்து துறை ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்காங்களா அண்ட் பாதுகாப்பையும் பார்த்தீங்கன்னா வலுப்படுத்திட்டு இருக்காங்க. இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிவிடுங்க.